திருச்சிற்றம்பலம். தினமொரு மந்திரம் திருமந்திரம். திருமூல தேவநாயனார் அருளி செய்த திருமந்திர பாடல் மற்றும் அதன் விளக்கமும். இன்று பாடல் தொண்ணூத்தி ஒன்று. திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. விளக்கிப் பரமாகும் மெய்ஞான சோதி அளப்பில் பெருமையன் ஆனந்த நந்தி துளக்கரும் ஆனந்த கூத்தன் சொற்போந்து வளப்பின் கயிலை வழியில் வந்தேனே. ஆகம வேத பொருளை விளக்கி அருளிய குருநாதன் பரம்பொருள் எனப்படும் உண்மையான ஞானத்தின் ஜோதி வடிவானவன், அளவிட முடியாத பெருமைகளை கொண்டவன், ஆனந்த வடிவானவன் எம் சதாசிவமூர்த்தி. மும்மலங்களையும் அறுக்கும் ஆனந்த நடனத்தை ஆடும் கூத்தன் சொன்ன சொல்லை கட்டளையாக ஏற்று அதன்படியே நானும் அரும் பெரும் வளங்கள் நிறைந்த திருக்கைலாய வழியில் இந்த உலகம் தேடி வந்தேன் என்கிறார் திருமூலதேவ நாயனார். சிவனின் அருளால் அவன் ஆணைப்படி வந்தேன். அசைவற்றிருக்கும் அறிவுமயமான ஜோதியான நடராஜ மூர்த்தியின் ஆணையினால் திருக்கயிலையில் இருந்து தென்னாடு வந்தேன் என்கிறார் திருமூலர். இதற்கு முந்தைய பாடலில் திருமூலர் திருமந்திரத்தில் விளக்கப்பட்ட பொருள்களைப் பற்றி சொல்லியிருந்தார். இந்த பாடலில் அவர் சொல்வது, இந்த திருமந்திர நூலில் உள்ள பொருளெல்லாம் மேலான மெய்ஞான ஜோதியாகிய சிவபெருமானின் உபதேசங்கள் ஆகும். அந்த ஆனந்த நந்தி பெருமான் அளவில்லாத பெருமைகளை உடையவன். தன் நிலையில் அசையாது இருக்கும் அந்த ஆனந்த கூத்தின் ஆணையின்படி அந்த சிறந்த திருக்கயிலாய மலையில் இருந்து நான் தென்னாடு வந்திருக்கிறேன் என்கிறார் திருமூலதேவ நாயனார். மந்திரத்தினை ஓத குருவருளும் திருவருளும் துணை நிற்க. நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். உலகம் இன்புற்றிருக்க வேண்டும். அனைவரும் நோயின்றி வாழ வேண்டும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இறை உணர்வுடன் இணைந்திருங்கள்.